என்னுடைய தோழி ஒருத்தி வந்து மயிலாப்பூரில் இருந்தான் இந்த மயிலாப்பூரில் வந்து நிறைய சிவன் கோயில் உண்டு கபாலீஸ்வரர் கோயிலை தவிர நிறைய சிவ காலனீஸ்வரர் கோயில் அமலில் சின்ன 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 சிவன் கோயில் உண்டு அவளோடு சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு கோயிலில் வீபூதி கொடுப்பாங்கல்ல அந்த வீபூதி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் கொடுக்கறது நமக்கு நம்ம செய்வோம் அதை அந்த வீபதியை நானும் ஃப்ரெண்டும் எடுத்துக்கிட்டு வந்து ஃப்ரெண்டு எடுத்துகிட்டு வரல நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன் அவள் வீட்டில் இருக்கிற வழக்கை எனக்கு தெரியாதுல்ல நான் தான் வீபூதியை எடுத்துக்கிட்டு வந்தேன் வீட்டுக்கு வந்த உடனே அவங்க அப்பாவோ யாரோ இருந்தாங்க இதை கொடுத்தேன் உடனே சொல்ல ஏ புட்டு புட்டுரு புட்டு போட்டுரு போட்டுரு கீரு போட்டுரு வீபூதி தானே என்ன நீங்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாத கூட்டமாக வீடு பார்த்தா ஃபுல்லாக சாமி படமாக இருக்குது ஏன் வீபூதியை போட்டுரு சிவன் கோயிலேருந்து வீபூதி எடுத்துகிட்டு வந்தால் எங்கள் அப்பா கொண்டுடுவார் அவங்க அப்பா சொல்கிறாரு சிவ சொத்து குல நாசம் கோயில் வீபூதி கூட வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு அவங்க அப்பா சொல்கிறார் அடப்பாவைகளாக ஆயிரம் ஆயிரம் ஏக்கர் ஏக்கராக வச்சிருக்கானே கோயில் சொத்தை முப்பது நாற்பது வருஷமா ஒரு குத்தகை கொடுக்காம எவ்வளவு தெம்பா நல்லா இருக்கான் அது ஒரு வேல்யூவும் கிடையாது ஆனா அது கூட வீட்டுக்கு வரக்கூடாது கோவில் சொத்து குலநாசம் அது ஒரு அறம் அதை நம்பிய ஒரு வாழ்க்கை இந்த மண்ணில் தான் இருந்தது சகோதரர்களை இந்த மண்ணில் இருந்தது இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் நான் திருவல்லிக்கேணில இருந்தப்போ ரொம்ப சின்ன தெரு அந்த திருவல்லிக்கேணில ஒரு இடுகாடு இருக்குல்ல அதுக்கு பக்கத்துல தான் நாங்கள் இருந்தோம் ரொம்ப பக்கத்துல லேடி வெல்லிங்டன் ஸ்கூல்ல இந்த ஸ்கூலுக்கு நேராக போறதுக்கு ஒரு வழி இருக்கு நம்ம வாழ்க்கையிலே எங்கேயும் டயத்துக்கு போய் பழகலையா இந்த ஒரு இடத்துக்கு தான் டயத்துக்கு வந்திருக்கேன் நான் எப்படி இந்த விபத்து நேர்ந்ததுன்னு எனக்கே புரியல ஒன் எங்கேயும் ஸ்கூலில் டயத்துக்கு போய் ப நமக்கு பழக்கம் இல்லை அது ஒம்பது பத்துக்கு முதல் பெல் அடிக்கிறது வீட்டில் கேட்கும் அதுக்கப்புறம் தான் பையன் தூக்கிக்கிட்டு எப்போவுமே நீ லேட் பண்ணுவான்னு அம்மாவை திட்டிட்டு பாவம் அவள் எப்போ ரெடி ஆகிட்டா நாங்கள் எடுத்துகிட்டு இந்த இடுகாடு வழியாக ஒரு குறுக்கு வழியில் ஓடுவோம் அங்கங்கே எல்லாம் எரியும் பரவாயில்ல எங்களுக்கு அதெல்லாம் பழகி போச்சு அது வழியாகவே பள்ளிக்கு போன காலங்களில் தான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டிலேயே இருந்த சாந்தாக்கா இட்லி கடை வச்சுருந்தாங்க அப்போ வந்து அப்போ வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னா நீங்களாம் நம்ப மாட்டீங்க நிறைய இளைஞர்கள் இருக்கீங்க நம்பவே மாட்டீங்க நீங்கள் இன்றைக்கி உங்களுடைய வீடுகளில் உங்களுக்கு சின்ன மகள் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மூணு வயசு நாலு வயசு பாப்பா உங்கள் வீட்டில் இருக்குன்னா நீங்கள் எங்கேயா அர்ஜென்ட்டாக வெளில போகணுன்னா ஏ பக்கத்து வீட்டில் போய் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் வெளியில் போகவே மாட்டீங்க இன்றைக்கி போக முடியாது போகக்கூடாது சின்ன பாப்பா தானே மூணு வயசு பாப்பா தானே பக்கத்து வீட்டில் விட்டுட்டு போக முடியாது ஏன்னால் இதே சென்னையில் சுஹாசினி என்கின்ற ஏழு வயசுக்கு குழந்தைக்கு நடந்ததை நாம் மறக்கக்கூடாது மறக்க முடியாது ஆனால் அன்றைக்கி அப்படிலாம் கிடையாது யார் யார் வீட்லையும் இருக்கலாம் எல்லாம் சர்வ சுதந்திரம் பக்கத்து வீட்டில் உருளைக்கிழங்கு பொரியல் மனம் வீசிச்சின்னா ஒரு ஏழு டிக்கெட் உள்ளே போயிடும் ஏய் நீ ஏன் எங்கள் வீட்டுக்கு அதெல்லாம் கிடையாது எல்லாம் பொது விருந்து தான் சம்பபந்தி பந்தி போஜனம் எல்லா வீட்லேயும் அதனால சாந்தாக்காய் இட்லி கடை வச்சுருக்காங்க அவங்க ஜாதி அடுக்கில் கீழே இருக்கிறவங்க அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது நாங்களும் அங்கேயே உட்காந்து போய் பார்த்துக்கிட்டே இருப்போம் எனக்கு அந்த காட்சி ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கு ஏன்னா ரொம்ப இம்ப்ரெஸிவாக இருக்கும் ரொம்ப பெரிய பொட்டு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து சாமி படத்தில் சொர்ணக்காய் இருக்கும்ல அதே மாதிரி இருக்கும் அதே ஜாட அதே கார்வார் அது பக்கத்தில் வீட்டுக்காரர் பயந்த மைனிக்கே நின்றுட்டு இருப்பார் ஏன் அதை ஏடா சம்மாவே நின்று நின்றுப்பாரு அப்படின்னா அது வீட்டுக்காரர்கிட்ட பேசுகிறார்னு அர்த்தம் நீங்கள் குந்து தம்பி நல்லா சாப்பிடுனா அது வாடிக்கையாளர்கிட்ட பேசுகிறாங்கன்னு அர்த்தம் இது வந்து வந்த உடனேயே அந்த ஒரு பெரிய அந்த குண்டானில் துணியில் தான் இட்லி வாக்கும் இந்த இட்லியை போட்டுட்டு அந்த சூடெல்லாம் அக்கறையே கிடையாது அது கொதிக்க கொதிக்க கையில் அப்படி அப்படியே எடுக்கும் ஆனால் நான் சொல்கிறேன் அந்த இட்லியினுடைய சுவையை நான் எந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையும் இது மட்டும் பார்த்தது சுவைன்னா அதான் சுவை முதல்ல முதல் ஈடு இட்லி எடுக்கிற போது இங்கே ரெண்டு மூணு என்ன சொல்கிறது சோம்பேறி பசங்கன்னு சொல்கிறதா என்ன சொல்கிறது அப்படி இல்லைங்க எல்லாம் இது பண்ணிக்கிட்டு பீடியெல்லாம் அப்படி வச்சுட்டு ரெண்டு பேருவேன் வராத கொன்றுவேன் நீ அறுபத்தஞ்சி ரூபா பாக்கி நீ சும்மா சும்மா வந்து நான் கொடுத்துனே இருப்பேன் நான் உனக்கு ஓடிடு தண்ணி கொட்டிடுவேன் இப்படி தான் ஆரம்பிக்கும் வியாபாரம் அங்கே வந்து எல்லோரும் வருவாங்க எல்லோருக்கும் இட்லியை கொடுத்து இட்லி எல்லோரும் சாப்பிட்டு முடித்த பிறகு இந்த கடைசி ஈட்டு இட்லிக்கு தனி சுவை இந்த கடைசி ஈட்டை இட்லி இட்லி எடுத்துகிட்டு வீட்டுக்கார்ட்டா சமாவே நிற்கிறிய துண்ணு அப்படின்னு அவர்கிட்ட கொடுத்துட்டு அந்த பாக்கி இருக்கிற ரெண்டு இட்லியை தான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த சாந்தாக்கா என்ன பண்ணுனாக்க நான் இன்னைக்குன்னே இருக்கா உனக்கு வேற தனியாக இன்விடேஷன் வைக்கணுமா வா வந்து துன்ட்டு போ யாரு முதல்ல யார் ரெண்டு பேர்கிட்ட வந்தா சூடுனியை மேலே கொட்டிடுவேன்னு சொன்னாங்களோ அதே ரெண்டு பேருக்கு கொடுத்த பிறகு அவங்க தின்றதற்கு பிறகு பாக்கி இருப்பதை அக்கா சாப்பிட்டு இருக்கிறாரே தவிர அவர்களுக்கு கொடுக்காமல் அவள் இட்லி தின்றதை ஒரு நாளும் நான் பார்த்ததில்லை அது ஒரு அறம் பசிக்க ஒருவன் பார்த்திருக்க நான் சாப்பிட முடியாது என்பது ஒரு அறம் அது இந்த மண்ணில் இருந்தது நம்முடைய வீடுகளில் இருந்தது இது ஒரே அறம் தான் கிடையாது ஒவ்வொரு வீட்டுக்கும் அது மாறுபட்டது ஒவ்வொரு வீட்டுக்கும் எங்க வீட்டுல எங்க வீட்டுல இருந்த அறம் ரொம்ப தாமதமா தான் நமக்கு புரியுது பல சமயங்களில் நம்முடைய பெற்றோர்களோ நம்முடைய பெரியவர்களோ நமக்கு சொல்லிவிட்டு போனதனுடைய அருமை அவர்கள் உயிரோடு இருக்கிற வரை தெரியவே மாட்டேன் என்கிறது அவர்கள் போன பிறகு காற்றில் மறைந்து கலந்து விட்ட பிறகுதான் இதைத்தான் சொல்லிருக்காங்கன்றது புரிவதற்குள் காலங்கள் ஓடிவிடுகின்றன நண்பர்களே காலங்கள் ஓடிவிடுகின்றன எனக்கு திருமணம் ஆன புதிதில் வீட்டில் வந்து ஒரு பெண்ணை வேலைக்கு வச்சிருந்தேன் அந்த பெண்ணை எங்கள் வீட்டிலேருந்து மூவாயிரம் ரூபா திருடிட்டா அது எனக்கு ரொம்ப பெரிய தொகை அப்போது ரொம்ப பெரிய தொகை கையும் கலவுமாக பிடிச்சிட்டோம் அது ஒரு அடுக்கு மாடு குடியிருப்பு உடனே ஐயோ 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 ஐயோன்னு நாங்கள் போட்ட சத்தத்தில் எல்லாம் கூடிருச்சு கூடின உடனே அந்த பெண்ணை நிற்க வச்சு விசாரணை சரியான விசாரணை உடனே கீழ் வீட்டிலேருந்து ஒரு அங்கிள் வந்து என் வீட்டு டபராவ இவ தான் திருடினான்றாரு மேல் வீட்டிலேருந்து ஒரு ஆண்டி வந்து ரொம்ப நாளாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் சொன்னால் எனக்கு பொல்லா போறன்றதுனால நான் சொல்லாமலே இருக்கேங்குது யார் யாரோ வந்து அவங்கவுங்க வீட்டில் காணாமல் போனது எல்லாத்தையும் அவன் மேலே சுமத்துறாங்க இந்த பா இந்த பாப்பா யூஸ் பண்ண பொம்மை காணாமல் போனது எல்லாம் அவ தான் இப்போ அத்தனை குற்றச்சாட்டு விசாரணை போய்கிட்டே இருக்கு எங்கள் அத்தை வந்து என் என் வீட்டில் இப்போ இருந்தாங்க அவங்களுக்கு உடம்பு சரியில் உள்ள ரூமில் படுத்துட்ருக்காங்க ஒரு நாலஞ்சு தடவை வந்து வந்து பார்த்தாங்க அந்த விசாரணை போயிட்டுருக்கு உள்ளே போய் படுத்துப்பாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு வர விசாரணை போயிட்டுருக்கு போய் அந்த பொண்ணை எழுதிட்டுருக்கு நான் வந்து கொத்திக்கிறேன் கொந்தளிக்கிறேன் ரூபாய் கண் முன்னாடி எடுத்திருக்கா இப்போது பணம் போனது இல்லை கண் முன்னாலே நாம் ஏமாற்றப்பட்டு இருக்கிறோம் என்பது எவ்வளோ பெரிய தண்டனை இல்லை வீட்டில் இருக்கிறவங்களாம் ஆயுசுக்கு சொல்லி காட்டுவாங்க உன்னை தெரியாத கண்டு முன்னாடியே மூவாயிரம் ரூபாய் விட்ட ஆள் தானே இது வரும் எது மட்டும் நமக்கு ஒரு தொண்ணூறு வயசு மட்டும் வரும் இது எல்லாம் சேர்ந்து நான் கத்துறேன் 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 எங்கள் அத்தை வந்து வந்து பார்க்குறாங்க போகிறாங்க ஒரு மூணு மணி நேரம் ஆனப்பிறேன் எங்கள் அத்தை என்னை கூப்பிட்டாங்க என்ன பண்ண போகிற என்ன அநியாயத்தை என் பணத்தை எடுத்துட்டா சரி ரொம்ப நேரமாக நிற்க வச்சு பேசிக்கிட்டே இருக்கேன் அது ஒரு காப்பி தண்ணியை கொடுத்துட்டு விசாரணையை நடத்துன்ற நான் வந்து அவங்க அறிமுக உரையில் சொன்னாங்க நான் வந்து பிடெக் கெமிக்கல் இன்ஜினியரிங் எம்பிஏவும் படிச்சு தான் அவங்க சொன்னாங்க எங்கள் அத்தா மூணாம் கிளாஸ் கூட படிக்கல மூணாம் கிளாஸ் கூட முடிக்கலை பாதியிலே நிறுத்திட்டாங்க ஆனால் திடீர்னு பார்த்தா வான அளவு வசரமாக இருக்காங்க நான் ஒன்றுமே இல்லாமல் முன்னாடி ரொம்ப சின்னதாக ரொம்ப சீப்பாக முன்னாடி நிற்கிறேன் இந்த மண்ணினுடைய ஆதி விவேகம் தந்த அறம் அது அது நம்முடைய வீடுகளில் இருந்த அறம் என்ன பிரச்சனைனாக்க எல்லா வீடுகளிலும் இப்படி ஒரு அறம் இருந்தது அந்த அறம் காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற கட்டாயமும் கண்டிப்பும் இருந்தது அது இப்போது இருக்கிறதா நம்முடைய வீடுகளில் இப்போ சில வீடுகளில் அதை கட்டாயமாக சொல்லுவாங்க நீங்க எல்லாருமே உங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போய் ஒரு ரெண்டு நாளில் தங்குவீங்க இல்லை தங்கினா நீ நல்ல ஜாலியார் எப்படி வேணா எப்போ வேணால் எந்திரிக்கலாம் நீ ராத்திரி மூணு மணி மட்டும் கூட நீ பாட்டு போட்டு கேட்கலாம் என்ன வேணால் சாப்பிட்லாம் எப்போ வேணால் பீஸா ஆர்டர் பண்ணிக்கலாம் ஜாலியாக இப்படி தான் நம்மளுக்கு சொல்லுவாங்க அதாவது என்னென்னா ஒரு வரையறையும் கிடையாது என்ன வேணால் செய்யி எ கேடு கேட்டு நீ நாசமாக போனாலும் ஒன்றுமே இங்கே யாரும் கேட்க மாட்டாங்க ஆனால் நான் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருந்தபோது ஒரு வீ வீடுகளுக்கு போனால் அந்த வீட்டில் என்ன முறையோ அது எங்களுக்கு முதலிலேயே சொல்லப்பட்டு விடும் முதலிலேயே அது சொல்லப்பட்டு விடும் சாப்பாட்டை எங்கள் வீட்டில் வேஸ்ட் பண்ணவே கூடாது இலையில் வச்ச சோத்தை பாக்கி வச்சேன்னா எங்கள் அப்பா குன்றுருவார் அது மாத்திரை செய்யாத என்ன வேணுமோ அதை மாத்திரை நீ போட்டுக்கோ இந்த அறம் நம்முடைய பல வீடுகளில் இருந்தது இந்த அறத்திற்கு பின்னால் இருந்தது சிக்கனம் என்று நினைக்கிறீர்களா அல்ல இந்த அறத்திற்கு பின்னால் இருந்தது சிக்கனம் அல்ல இந்த அறத்திற்கு பின்னால் இருந்தது ஒருவனுடைய உழைப்பை நீ வீணடிக்கக்கூடாது என்கின்ற ஒரு அடிப்படையான ஆதி விவேகம் இதற்கு பின்னால் இருந்தது ஒரு குவளை சோறு நிலையிலே வருகிறதே ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு விவசாயி அதை கனவு கண்டிருக்காங்க அதை அவருடைய உழைப்பு இருக்கிறது அதற்கு பின்னாடி அதை வேஸ்ட் பண்றதுக்கு உனக்கு எந்த விதமான ரைட்ஸும் கிடையாது நம்ம இன்னைக்கு பண்ற வேஸ்டேஜ் நீங்க ஜஸ்ட் இதோட இதோட நீங்க யோசிச்சு பாருங்க பல கல்யாணங்களில் நம் நம்முடைய திருமணங்கள்ல ஒரு அறம் இருந்தது வீடுகளில் தான் திருமணம் நடக்கும் இந்த பந்தி போட்டு சாப்பிடுவது என்பதே ஒரு அறம் நாகர்கோவில் சைடு சேர்ந்தவங்க யாராவது இருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது இருந்தீங்கன்னா அது ஒரு பந்தி மரியாதை இருக்கு பாருங்க அங்கே அதை நீங்கள் மீற முடியாது இன்னைக்கு நான் சொல்லலை முன்னாடி என்னன்னா இலை போடப்பட்டதுன்னு இப்போ எல்லாம் நம்ம எல்லாரும் என்ன சரி இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போவோம் போகும்போதே ஏழு மணிக்கு வரவேற்புன்னு போட்டிருப்பாங்க நீங்கள் சரியா ஏழு மணிக்கு போயிடாதீங்க தயவு செஞ்சு கேவலப்படுவீங்க ஏன்னா பொண்ணு பியூட்டி பார்லர்லேருந்து வர்றதுக்கு வந்து ஏழு ஐம்பது ஆகும் மாப்பிள்ளை வேற பியூட்டி பார்லர் போகிறான் அவன் எட்டு மணிக்கு தான் வரான் பொண்ணுடைய அம்மா அக்கா பாட்டி வகைராலாம் ஒன்போது மணிக்கு தான் வருது பியூட்டி பார்லர்லேருந்து இப்போ இத்தனை பேர் வந்த பிறகு தான் ரிசப்ஷன் வைக்கிறாங்க ரிசப்ஷன் ஆரம்பித்த உடனே ஒரு பெரிய கியூ நிற்குது நீங்க அந்த கியூல போய் கடைசி ஆளை சேர்ந்துக்கணும் மொய் பணத்தை கொடுத்துட்டு அப்படியே கியூ கண்டினியூ ஆகும் எதுக்கு சோறு தின்னுத்தான் வேறு எதுக்கும் இல்லை அப்படியே அந்த க்யூவில் கண்டினியூ பண்ணி சாப்பிட்டுட்டு இந்த ஐஸ்கிரீம் கொடுக்கறதுக்கு ஒரு இடம் வச்சுருப்பாங்க அப்படியே அந்த க்யூவில் ஜாயின் பண்ணிக்கோங்க வெளியில் வந்தீங்கன்னா உங்கள் காரை வெளியில் எடுக்கிறதுக்கு ஒரு க்யூ இருக்கும் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம் நீங்கள் இந்த பந்தியில் ஒருவேளை உங்களுக்கு இடம் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும் உங்களுக்கு தெரியுமா இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நீங்கள் நிறைய சின்ன பிள்ளைங்க இருக்கீங்க யாராவது ஒருத்தர் அப்போ தான் குழம்பு சாதத்தில் இருப்பார் அவரை பார்த்து அவர் முகத்திலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இந்த ஆள் தேர மாட்டேன் வழங்க மாட்டேன் சில பேரை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் ரொம்ப சாதுரியமாக எனக்கு எதிரே உட்காராத நண்பருக்கு என்னுடைய நன்றி இப்போ ராஜா சார் மாதிரி யாராவது இலையில் உட்காந்தா நம்பி நீங்கள் பின்னாடி போய் நிற்கலாம் ஏன்னா ரொம்ப கம்மியாக தான் சாப்பிடுவார்ன்றது ஒரு தோற்றத்திலேருந்து நமக்கு தெரியும் அதுக்குன்னு எல்லாரையும் அப்படி நீங்கள் நம்பி ஏமாந்துட முடியாது சில பேர் குழம்பு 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 ரசம் ரசம் ரசோன்ற ரேஞ்சில் இருப்பாங்க அவங்க பின்னாடி போய் நின்னிங்கன்னா அவ்வளோதான் ரெண்டு பந்தி முடிஞ்சிடும் சரியான இடத்துக்கு போய் நின்றுட்டு அவர் பின்னாடியே நின்று அவருக்கு ஒரு ப்ரெஷரை நீங்கள் உருவாக்கணும் நான் எப்படியாவது சீக்கிரம் சாப்பிட்டு முடியலன்னா பின்னால் இருக்கிறாரு மே மேலே விழுந்துருவான் அப்படின்ற ஒரு ஒரு நெருக்கடியை உருவாக்கி அவரை சீக்கிரமே எந்திரிக்க வச்சு பாயசத்தை வந்து சார் சாப்பிட்டுட்டே கூட போகலாம் சார் நீங்க இலையிலேயே உட்காந்து சாப்பிடணும் கட்டாயங்க சாப்பிட்டுக்கிட்டே போகலாம் தெருவில் ரெண்டு நாய் அவரை துரத்த இதுதான் நம்முடைய பந்தி மரியாதை யாருமே நம்மளை வந்து சாப்பிட வாங்கன்னு கூப்பிடணும் நீங்க நினைக்காதீங்க ஏன்னா நீங்க அப்புறம் சாப்பிட்டு போக முடியாது அந்த கல்யாணத்துல இருந்து வீட்டுக்கு வந்து வீட்டில் முன்னாடியே சொல்லிருப்பீங்க நான் சாப்பிடுவேன் எனக்கு வேண்டாம்னு வீட்டிலேயே ஒன்றும் இருக்காது யாரும் நம்மளை கூப்பிடணும்னு அவசியம் இல்லை நாமே போய் பந்தியில் விழ வேண்டியது தான் ஆனால் நாகர்கோவில் பந்தி முறை என்பது அப்படி கிடையாது கூப்பிட்டா தான் சாப்பிட போகணும் சம்பந்தப்பட்டவங்க பெண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து ஐயா சாப்பிட வாங்க அப்படின்னா தான் நீங்கள் சாப்பிட போகணும் அதுக்கு முன்னாடியே போனால் மான மரியாதை இல்லாதவன்னு பேர் கிடைக்கும் நமக்கு சிட்டியில் அதெல்லாம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க அது வேற விஷயம் அங்கே போய் மட்டை மட்டும் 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 எடுத்த உடனே குழம்பு சாத்த ஒரு அடி அடிச்சு ஆ ரசம் அப்போலாம் கேட்கக்கூடாது அந்த பந்து எப்போது நகர்கிறதோ தான் உங்களுக்கு கிடைக்கும் அந்த பந்தியில் இருக்கிறவங்க எல்லோரும் குழம்பு தான் நீங்கள் ரசத்துக்கு வரலாம் நீ பாதிலையே சாப்பிட்டு முடிச்சு பக்கத்தில் இருக்கிற சாப்பிடும்போது போது எந்திரிச்சு போய் இலையை மிதித்து எதுவும் செய்யக்கூடாது நாள் இன்றைக்கு விருந்துகளில் முதல்ல நமக்கு மரியாதை கிடையாது நாம் அதை எதிர்பார்க்கறது இல்லை ஏன்னா எல்லாரும் ஒரு பிளேட்டை கையில் வச்சுக்கிட்டு தெரு தெருவாக அலையிற மாதிரியே அலையறோம் வெளியில வந்த பிறகு தான் தெரியுது பாதாங்கிர் போட்டிருக்கான்னு என்ன ஒரு இது என் கண்ணில் அது படல அது பாதாங்கீர் சாப்பிடல அது தான் நல்லா இருந்ததுன்றான் நான் திரும்ப போய் இன்னொரு பிளேட்டை எடுத்தா பண்ணுவோன்னு வைங்க அது ஒண்ணு பெரிய கேவலில் எவ்வளோ வேஸ்டேஜ் அதை தான் நான் சொல்லுவேங்க எவ்வளோ வேஸ்டேஜ் இந்த இலைகளில் இருந்து கொட்டப்படுகிற சாப்பாட்டை பார்க்கிற போது நெஞ்சு கொதிக்கிறது நண்பர்கள் ஏன்னால் அதற்கு பின்னாலே ஒரு விவசாயினுடைய உழைப்பு இருக்கிறது நம்ம விவசாயிக்கு தான் மரியாதை கொடுக்கல அவன் அவனுடைய உழைப்புக்கும் நாம் மரியாதை கொடுக்கலையே நாம் பிள்ளைகளோடு சாப்பிட போகிறோம் ஏதோ ஒரு அக்கேஷன் பெரிய ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறோம் அந்த அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அந்த மாதிரி சூழ்நிலைக்கு ப பழக்கமே இருக்காது தைரியமாக பிள்ளைகளினுடைய தூண்டுதல்னால போகிறாங்க போன உடனே தடிக்க விழாமல் நீங்கள் சேரில் உட்காரவே முடியாது ஏன்னா லைட்டே இருக்காது அவ்வளோ டிம்மாக இருக்கும் ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி அவரை பந்தாக்கு கண்ணாடி வேறு போடாமல் இருப்பாங்க ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சீட்டில் உட்காந்தோடனே இவ்வளோ பெரிய சீட் காடை நீட்டுறான் முதல்ல அது புரியல அப்புறம் கண்ணாடிலாம் போட்டுகிட்டு பார்த்தா ஒரு ஒரு நூறு ஐட்டம் இருக்குங்க அது ஒரு ரெண்டு ஐட்டம் கூட அந்த அப்பாவுக்கு புரியல அந்த அம்மாட்ட காடை போதே அது சொல்லுறது நீங்கள் பார்த்து என்ன சொல்கிறீங்க முதல் ஐட்டம் பார்க்குறா நானூற்றி ஐம்பது ரூபா மின்சாரம் அதிர்ச்சி தாக்குண்டது போல் இருக்கு அவருக்கு எதுக்குடா நானூற்றி ஐம்பது ரூபா சூப்புக்கு சூப் கேட்ட கேட்டுக்கு நானூற்றி ஐம்பது ரூபாவாடா அப்பா நீங்க சும்மா இருங்க அந்த அம்மா கேக்குது இங்கே இட்லி எல்லாம் கிடைக்காதா நான் அப்பவே சொன்னேன் அம்மாவை கூட்டிகிட்டு வராத அப்புறம் அவன் என்னவோ ஆர்டர் பண்றாங்க அந்த பேரே வாயில வரல நமக்கு பையன் தான் ஆர்டர் பண்றான் ஏன்னா முன்னாடி அவன் நெட்ல அதை பார்த்துருக்கான் அவனுக்கும் தெரியாது ஒரு பந்தாதானு வச்சுக்கோங்க நெட்ல பார்த்து ஆர்டர் பண்றான் குழ குழ வருது இந்த காக்கா முட்டை படத்தில் கடைசியில் அந்த பையன் கேட்பான்ல ஏ உனக்கு பீஸா பிடிச்சிதா நல்ல வேலை இல்லை ஆயா சுட்ட தோசையே நல்லா இருக்கு அதே தான் ஒன்றுமே சாப்பிடலைங்க பில்லு ரெண்டாயிரம் ரூபாய் அந்த அம்மாவுக்கு பா அதுக்குள்ளே இதே அதிர்ச்சி வந்திருக்கு அது ஹாஸ்பிட்டலில் சேர்க்குற நிலமையில இருக்கு ரெண்டாயிரம் ரூபான்றதுக்குள்ளே பையன் வாய முடுறான் இங்கே சத்தம் போடாத வெளியில் வந்து சத்தம் போடுறான் அந்த அப்பா வெளியில் வரும்போது பசங்களை கொஞ்சம் முன்னாடி நடக்க விட்டு ஒய்ஃப்ட்ட கேட்குறாரு வீட்டில் சோறு எதாவது பாக்கி இருக்கு இந்த கெழுதுக்கு ஏயா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்த வேஸ்டேஜ் அப்படியே இருக்கு அதை வேறு பேக் பண்ணிவிட்டு போகலாம் வீட்டுக்கு அவன் ஹோட்டல்காரனே சொல்கிறான் இஃப் யூ வாண்ட் யூ கேன் பேக் இட் இந்த கண்ட்ராவியை வீட்டுக்கு வேற கொண்டு போய் எப்படி சாப்பிட்றது ஆனால் அதை நம்ம எடுத்தால் தமிழன் புறமுதுகிட்டு ஓடியதற்கு அடுத்தபடியான அவமானம்னு பசங்க அதையும் எடுக்கக்கூடாதுன்றாங்க வெரி பேட் மேனஸ் டே இவ்வளவு நீ வேஸ்ட் பண்ணுற இதில் மேனஸே பாதிக்கப்படல உனக்கு ஆனால் நம்முடைய வீடுகளில் அந்த அறம் இருந்தது எங்கள் பாட்டி சொல்லுவாங்க சாப்பிடுகிற சாப்பாடு சாக்கடையில் கொட்டப்பட்டால் அன்னலக்ஷ்மி ஐயோ ஐயோன்னு அழுதுகிட்டு போவா சோறு கிடைக்காம நீ கஷ்டப்படுவே இது ஒரு சாபம் அல்ல இது அந்த வீட்டினுடைய அறம் இப்படித்தான் நம்முடைய வீடுகளில் அறம் இருந்தது சின்ன சின்ன விஷயங்களில் அது நமக்கு தொடர்ந்து போதிக்கப்பட்டு கொண்டே இருந்தது நம்ம எல்லாத்தையும் உதறிட்டோம் இது எல்லாவற்றையும் மீறி தாண்டிய ஒரு வாழ்க்கைக்கு வந்துவிட்டதாக நம்மை பற்றி நாமே உயர்வித கற்பனைகளோடு உலாவிக் கொண்டிருக்கின்ற ஒரு வாழ்க்கையில் திரும்பி பார்த்தா பக்கத்திலேயே அறம் இருந்திருக்கு சார் பக்கத்திலேயே இருந்திருக்கு சார் எங்கள் வீட்டில் ஒரு அறம் இருந்தது என்னுடைய தகப்பனார் வந்து மிக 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 தீவிரமான ஒரு ஹிந்து பிள்ளையார் மீது அவருக்கு அவ்வளவு நம்பிக்கை உண்டு தந்த மூணு பட்டம் இல்லாமல் அவர் எங்கேயுமே அவரை யாரும் பார்த்துருக்க முடியாது ஆனால் அவர் பணி செய்தது திருவல்லிக்கேணியிலே இருந்த முஸ்லீம் ஹையர் செகண்டரி பள்ளியில் முப்பது வருஷங்கள் தலைமை ஆசிரியராக அவர் பணியாற்றினார் முப்பது வருஷம் ஒரு ஹிந்து ஒரு முஸ்லீம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் முப்பது இன்னமும் அந்த பள்ளி இருக்குது நாங்கள் அந்த பள்ளியோடு இன்னமும் தொடர்பில் இருக்கிறோம் அப்பா இல்லை ஆனால் தொடர்பு இருக்கிறது அந்த பள்ளியினுடைய வளாகத்துக்குள்ளே அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தது என்னென்னா ப்ளஸ் டூலாம் வந்த பிறகு எக்ஸ்டெண்டட் கிளாஸஸ் ஸோ அந்த நமாஸ்க்கு போக வேண்டிய நேரத்தில் வந்து ப பிள்ளைகளை வெளியில அனுப்ப முடியாது அதனால் பள்ளி வளாகத்துக்குள்ளேயே ஒரு மசூதி கட்ட வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள் இந்த முடிவை செயல்படுத்தியது எங்கள் அப்பா தான் பைக்ராப்ஸ் ரோட்டில் இருக்கிற கடைகளில் பெரும்பாலும் இஸ்லாமிய அன்பர்களுடைய கடைகள் தான் ஒவ்வொரு கடைக்கும் போய் எங்கள் அப்பா டொனேஷன் வசூலித்திருக்கிறார் நல்ல ஃபுல் விபூதியோட நாங்கள் வந்து சின்ன குழந்தைகள் எங்கள் அப்பாட்ட நாங்கள் வந்து கேட்டிருக்கோம் காலையில் எழுந்திரிச்சா பிள்ளையார் கோயிலுக்கு போகிறேன் மத்தியானா மசூதிக்காக நீ வந்து டொனேஷன் கேட்குறீப்பா என்னப்பா இது எங்கள் அப்பா சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார் பிள்ளையார் தான் மசூதி கட்ட சொல்லி எனக்கு சொன்னாரும்பார் என்னுடைய தகப்பனாருக்கு எண்பது வயதான போது அந்த வயதுக்கு வருகிற போது அந்த சதாபிஷேகம்ன்ற ஒரு சடங்கை வந்து நடத்துவாங்க இந்த ஹோமம் வளர்த்து நாங்கள் அதை செய்கிறோம் அந்த வயதில் இருக்கிற முதியவர்களுக்கு தெரியும் உங்கள் நண்பர்கள் பல பேர் அப்போ வந்து ஒரு வேளை இல்லாமல் கூட இருக்கலாம் பெரியவர்கள் நிறைய பேர் இருக்க மாட்டாங்க உங்களை விட பெரியவர்கள் அந்த வயசில் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம் எங்கள் அப்பாவை வந்து மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா ஒரு சிவாஜி கணேசன் சைடில் தான் எங்கள் அப்பா நடப்பார் அது கணும் முன்னாடியே இருக்காது அவர் ரெண்டு பக்கமும் பிடிச்சிக்கிட்டு அந்த ஹோமம் நடக்கிற மேடைக்கு யார் கூட்டிகிட்டு வந்தாங்க தெரியுமா முஸ்லீம் ஹயர் செகண்டரி ஸ்கூலில் அவரோடு வேலை பார்த்த ரெண்டு இஸ்லாமிய ஆசிரியர்கள் தான் அவர் அந்த ஹோமம் நடக்கிற மேடைக்கு கூட்டிகிட்டு உங்களுடைய சடங்கு என்ன உங்களுடைய வழிபாட்டு முறை என்ன நீங்கள் நம்புகின்ற தத்துவம் என்ன நீங்கள் வழிபடுகிற கடவுள் என்ன எல்லாம் முக்கியம் எல்லாவற்றையும் விட மனிதம் முக்கியம் என்பது எங்கள் வீட்டில் இருந்த அறம்